Praise the Lord again of Jesus Christ. So today's verse is going to be Isaiah twelve six. Cry out and shout, O inhabitant of Zion, for great is the Holy One of Israel in your midst. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நமக்கு எவ்வளோ பிரச்சனை இருந்தால் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலுமே வந்து நம்ம காட் கிட்ட வந்து ஓப்பன் அப் பண்ணி வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணோம்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் அந்த பிரச்சனை வந்து காட் நம்ம வாழ்க்கையில வந்து எடுத்து வந்து போடுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஒரு பிரச்சனை அது வந்து இருக்கும். பிரச்சனை இல்லாமல் யாரோட வாழ்க்கையுமே வந்து இருக்காது. ஸோ அப்படி ஒரு பிரச்சனை வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து இருக்கும்போது நிறைய பேர் வந்து ஹெல்ப்பை தேடி வந்து நிறைய இடத்துக்கு போவாங்க, நிறைய பேர் வந்து கேட்பாங்க, தென் வந்து நிறைய பேர் கிவ் அப்பும் வந்து பண்ணிடுவாங்க. ஆனால் கடவுளோட பிள்ளைங்க நம்ம எப்பவுமே வந்து அந்த ஒரு சுச்சுவேஷன் நம்ம இருந்தோன்னா வந்து ஃபர்ஸ்ட் நம்ம மைண்டில் வந்து வரக்கூடியது வந்து இந்த காட் வந்து இருக்கார், காட் பார்த்துப்பார் அப்படின்ட்டு நம்ம வந்து யாருமே வந்து தேடி போகாமல் வந்து நம்ம வந்து காடை டிபெண்ட் பண்ணி நம்ம வாழ்க்கையில் வந்து இருந்தோம்னா வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ சாத்தான் பிரச்சனை கொடுத்தாலுமே சரி காட் வந்து நம்ம கூட வந்து இருந்து நம்ம வந்து அந்த சுச்சுவேஷன் வந்து ஆசீர்வதிப்பார். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தால் காட் என் கூட இருப்பார், அவர் பார்த்துப்பாருன்ற ஒரு பிலீஃபோட காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணால் கண்டிப்பாக அந்த காட் வந்து அந்த பிரச்சனை வந்து வந்து ரெடீம் பண்ணுவார். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் ஏசப்பா உங்ககிட்ட வந்து ப்ரேயர் பண்ணி உங்களை விசுவாசிச்சோன்னா ஏசப்பா அந்த பிரச்சனை எங்கள் வாழ்க்கையிலேருந்து வந்து எடுத்து போடுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. சாத்தான் எங்களோட வாழ்க்கையில் எவ்வளோ பிரச்சனை கொடுத்தாலுமே ஏசப்பா எங்களை வந்து பிளஸ்டாக வந்து வச்சிருக்கீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ name. Amen. God bless you. Have a great day. Bye.